Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்கள் கண்ணீருக்கு கிரயம் உண்டு, வீணாகாது. ஆதார வசனம் உபாகமம் ரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். இந்த பெரிய வனாந்தர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த நாற்பது வருஷமும் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருந்தார். வாக்குத்தத்தங்களின் உரிமையானவர்களே, இஸ்ரவேல் மக்களை மோசே ஆரோன் தேவ கட்டளையின்படி வழி நடத்தின்படி எகிப்திலிருந்து விடுவித்து அழைத்து வந்தார். இவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் கானான் தேசம், பாலும் தேனும் ஓடுகிற தேசம், விசாலமும் நலமும் உள்ள தேசம். இதை மனக்கண்களில் கொண்டு உற்சாகமாக புறப்பட்டார்கள். எகிப்திலே கர்த்தரின் அதிசயங்களை கண்டார்கள். பத்து வாதைகளை கண்டார்கள். எகிப்திற்கு செய்த பத்து வாதைகளை கண்ணார கண்டார்கள். புறப்பட்டார்கள் உற்சாகமாக. வழியோ வனாந்தரம், அதுவும் பெரிய வனாந்தரம். ஆகாரம் கொடுத்தார், தண்ணீர் கொடுத்தார், குறையில்லை. ஆனால் வழியோ வனாந்தரம். இப்போது நாற்பது வருடங்கள் கழித்து ஒரு சமமான இடத்தில் கொண்டு வந்து வைத்து கர்த்தர் மோசேயிடம், நான் சொல்வதை அவர்களுக்கு சொல் என்றார். உபாகமம் ஒன்று பதினொன்று. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இனி வனாந்தரம் இல்லை, சுதந்திரத்துக்கு அருகில் வந்து விட்டீர்கள். இப்பொழுது கேட்கிற மனநிலையிலே இருக்கிறீர்கள். ஏனால் இத்தனை காரியங்கள் கண்டிருக்கிறீர்கள், சாட்சியாக இருந்தீர்கள். இதைத்தானே புறப்படும் போதே சொன்னீரப்பா, வனாந்தரத்தை பற்றி சொல்லவே இல்லையே என்பது இஸ்ரவேல் மக்களுடைய மனநிலை. நம்முடைய மனநிலை இப்படித்தான். ரட்சிக்கப்பட்டோம், குஷியாக போனோம், சர்ச்சுக்கு போனோம், வேத வாசிச்சோம், சூப்பராக இருக்க போகிறோம் என்று நினைத்தோம். இந்த செய்தியை கேட்கிறவர்கள் அவரவர்கள் வயதை போட்டுக்கொள்ளுங்கள். நாற்பது வருடமா, ஐம்பது வருடமா, எழுபது வருடமா, முப்பது வருடமா போட்டுக்கொள்ளுங்கள். இத்தனை காலம் வாழ்ந்ததாக தெரியவில்லையே. ஒருவேளை சிலர் இப்படி நினைக்கலாம், ரட்சிக்கப்பட்டேன், உள்ளே வந்தேன், சூப்பராக இருக்கலாம் நினைச்சுதான் வந்தேன், வழியோ வனாந்தரம், நான் வாழவே இல்லையப்பா, போராட்டம் தானே என்று நினைக்கலாம். எத்தனை பாடுகள், எத்தனை வேதனைகள், எத்தனை ஏமாற்றங்கள். எனக்கு வந்த இத்தனையும் வேறு யாருக்கா வந்திருந்தால் உயிரோடு இருந்திருக்க வாய்ப்பே இல்லை என்று எண்ணலாம். உண்மைதான். கர்த்தரின் கரம் உங்களோடு இருந்து இத்தனை வனாந்தரத்தை கடக்க வைத்தது என்பது சத்தியம். இப்போது அப்பாடா என்று பெருமூச்சு விட வைத்திருக்கிறார். இயேசுவின் ரத்தம் உங்கள் மேலே இருக்கிறது. விலைக்கிரயம் செலுத்தி வாங்கியிருக்கிறார். பரலோகத்தோடு நீங்கள் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறீர்கள். இவைகள் ஒன்றும் மறக்கப்படுவதில்லை, மறுக்கவும் படுவதில்லை. இதனுடைய கனம் உங்களுக்கு உண்டு. இந்த வனாந்திர வழியை திரும்பி பாருங்கள். உங்களோடு உயிரோடு உங்களை உயிரோடு காத்தார். கஷ்டம்தான், வேதனை தான், அதன் மத்தியிலும் பிள்ளைகளை படிக்க வைத்தார். வனாந்திரம்தான், வறட்சிதான், திருமணமானது.
குடியார கணவன் தான், டேம்ஸ் சரியில்லாத லைஃப் பார்ட்னர் தான். இழுத்து இழுத்து வந்து சேர்ந்து விட்டீர்களே. உங்கள் திறமை இல்லைங்க, ஆனால் உங்களுக்கு ஒரு பங்கு உண்டு அதில். இந்த தேவன் என்னை விடமாட்டார், இந்த தேவன் என்னை விடமாட்டார் என்று அந்த நூல் போல் பிடித்து கொண்டீர்கள். நடத்தினது நான் அல்லவா என்று சொல்கிறார். இப்பொழுது சமனான இடத்திற்கு கொண்டு வந்து விட்டேன். யாக்கோபு சொன்னது போல, என் தேவன் மட்டும் என்னோடு இல்லாதிருந்திருந்தால் நீர் என்னை வெறுங்கையோடு அனுப்பியிருப்பீர் என்று மாமனாரை பார்த்து சொல்கிறான் யாக்கோபு. யாக்கோபு இருபது வருடங்கள் வனாந்தர வாழ்வுதான். அவன் மாமனார் பத்து முறை சம்பளத்தை மாற்றினான், பெண்ணை மாற்றினான், ஏமாற்றினான். இதன் மத்தியிலும் அவன் பெருகி இப்போது இரண்டு பரிவாரங்களோடு திரும்பி வருகிறான். அவனுடைய ஆரம்பம், யாக்கோபுடைய ஆரம்பத்தை பாருங்கள். ஆதியாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பனிரெண்டிலிருந்து பதினஞ்சு வரை வாசித்துக் கொள்ளுங்கள். சுருக்கத்தை கொடுக்கிறேன். கர்த்தர் யாக்கோபிடம், நான் உன் முற்பிதாக்களின் தேவன், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போலிருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஆபிரகாமோடு சொன்னார், ஈசாக்கோடு சொன்னார், யாக்கோபோடும் இதையே சொல்லுகிறார், உறுதிப்படுத்துகிறார். நான் நீ போகும் இடமெல்லாம் உன்னோடு இருந்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். இதை செய்யும் அளவு நான் உன்னை கைவிடுவது இல்லை. அப்படியே நடந்ததே. யாக்கோபே சொல்றானே, ஆண்டவர் என்னோடு இல்லாவிட்டால் நீ சும்மா அனுப்பியிருப்பீர் என்று. கூடவே இருந்தார். வனாந்தரம்தான், வாழ வைத்தார், பரிவாரங்களை உண்டாக்கினார். அவர் சொன்னது போலவே திருப்பி கூட்டிக் கொண்டு வருகிறார். நீங்கள் நடந்து வந்த பாதையை அவர் அறிவாருங்க. உங்கள் கண்ணீர் அவர் துருத்தியில் வைக்கப்பட்டுள்ளது. இனி வனாந்தரம் இல்லை. அதனால தான் இந்த செய்தியை சொல்ல வைக்கிறார். நீங்கள் கேட்கிறீர்கள். எத்தனையோ பாடங்கள் கற்றிருக்கிறீர்கள். விளக்கரியம் கொடுத்து செலுத்தி கற்றிருக்கிறீர்கள். பிடித்து கொள்ளுங்கள் ஒரு கையில். இதுவரை நீங்கள் படித்த அனுபவ பாடங்களை பிடித்து கொள்ளுங்கள் ஒரு கையில். மறு கையில் நீங்கள் பெற்ற வாக்கு, நீங்கள் பெற்ற ரட்சிப்பு, அதனுடைய மகிமை, ஆண்டவருடைய பிரசன்னம், ஆவிக்குரிய வாழ்வு, இது முழுமையும் நிறைவேறும் காலம் கனிந்து விட்டது. அதனால் தான் இந்த செய்தியை கொடுக்க சொன்னால் நீங்களும் கேட்கிறீர்கள். தாவீதின் பாதை வனாந்தரமோ வனாந்தரம், படித்து பார்த்திருப்பீர்கள் அல்லவா? ஆகிலும் அவனுக்கு கொடுத்த ராஜ மேன்மை அபிஷேகம் நடந்தே தீர்ந்தது. அப்படி ஒவ்வொரு சாட்சியும் பாருங்கள். இந்த வனாந்தர மத்தியில் தாவீது தன்னை தானே தேற்றிக் கொள்வது மட்டுமல்ல, வேதனை மத்தியிலும் நன்றி செலுத்தி பாடுகிறார். இதுக்கு ஒரு நல்ல ஒரு மெச்சூரிட்டி வேணுங்க. நிறைய வசனங்கள் உண்டு, ஒன்றை மட்டும் குறிப்பிடுகிறேன். நானோ ஜீவனுள்ள ஒரு தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். நமக்கு சொல்லுகிறான், திடு மனத திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. சங்கீதம் இருபத்தி ஏழு பதிமூணு பதினாலு.
சங்கீதம் தொண்ணூற்றி நாலாவது சங்கீதம் பதினாலு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இதையெல்லாம் ஒரு நோட்புக்குள் குறித்து வைத்துக்கொண்டு செய்து முடிந்ததும் அதை படியுங்கள், லிங்க் பண்ணி பாருங்கள். தினமும் ஏதோ ஒரு செய்தியை கேட்கிறோம், இதை ஆன் பண்ணி விட்டுவிட்டு வேலை செய்து கொண்டே கேட்காதீர்கள். இதோடு என்னோடு பேசுங்கப்பா என்று சொல்லிவிட்டு செய்தியை கேளுங்கள், அப்போ பேசுவார். இல்லாவிட்டால் எப்போதும் கேட்குறோமால் கேட்டுகிட்டே இருக்க வேண்டியதுதான். கர்த்தர் தான் தன்னை திடப்படுத்தி இந்த வனாந்தர பாதை நடத்தி வந்தார் என்று அறிக்கை செய்கிறார். பாதை வனாந்தரம்தான், ஆனால் கர்த்தர் என்னோடு இருக்கிறார். அது அவர் வைத்த திட்டம், சித்தம். நீங்களும் நடந்து வந்த பாதையை உங்கள் குடும்பத்தார், உறவுகள், நட்புகள் அறியாமல் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் அறிவார். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு ஒரு ஸ்டெப்பையும் கர்த்தர் அறிவார். உங்களுடைய ஒரு ஒரு மன வேதனையும் கர்த்தர் அறிவார். இனி வயதாகி விட்டது, இனி என்னங்க என்று நினைக்காதீர்கள். மோசே எத்தனாவது வயதில் ஆரம்பித்தார் அவனுக்கு வாழ்வு? எண்பதாவது வயது. ஆபிரகாமை நினைத்து பாருங்கள். அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றி தான் உண்மையுள்ளவர் என்பதை நிரூபித்து நீங்கள் வடித்த கண்ணீருக்கு மதிப்பு உண்டு. நீங்கள் உறங்காத இரவுகள் எத்தனை, அதை கணக்கில் வைத்துள்ளார். உங்களை இளைப்பாறுதற்குள் வைத்து உங்கள் பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் நல்வாழ்வை உங்களை காண வைப்பார். சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டை படியுங்கள். உங்கள் விசுவாசம், தைரியம், விடாமுயற்சி, இதன் மத்தியிலும் கர்த்தரை தேடுவதில் காட்டிய வைராக்கியம், தேவனுக்கு பயந்து நடந்தது யாவையும் கனப்படுத்துவார். நீங்கள் கூட மறந்திருக்கலாங்க, அவர் கணக்கில் வைத்துள்ளார், அவர் அறிவார். நீங்கள் நடந்து வந்த பாதை அவர் அறிவார். மொர்தெகாய் தான் செய்த நன்மையை மறந்து விட்டான். ராஜா புஸ்தகத்தில், ராஜா நடவடிக்கை புஸ்தகத்தில் எழுதி வைக்கப்பட்டது, கனப்படுத்தினார். அப்படி இந்த பரலோக ராஜாவின் நடவடிக்கை புத்தகத்தில் உங்களை குறித்த காரியம் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. இத்தனை காலமாக உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வருடமா இருக்கலாம், அறுபது வருடமா இருக்கலாம், நாற்பத்தைந்து வருடமா இருக்கலாம், இத்தனை காலங்களிலும் நீங்கள் அவருக்காக பயந்து நடந்தது, பொறுத்து கொண்டது, ஏற்றுக்கொண்டது, வடித்த கண்ணீர், செய்த உண்மைகள், செய்த நன்மைகள் அத்தனை நடவடிக்கை பரலோக ராஜாவின் புத்தகத்தில் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. நம்புங்கள். ஒரு நாள் வந்தது, மொர்தெகாய் கனப்படுத்தப்பட்டான். புத்தகம் திறக்கப்பட்டது. உங்களுடைய புத்தகம் திறக்கப்பட்டாய் விட்டது, கட்டளை பிறந்து விட்டது. நம்புங்கள். உங்களை மகிமைப்படுத்த காரியம் ஆயத்தமாகிவிட்டது. உங்களை தொடர்ந்து தொந்தரவு செய்த ஆமான் முடிவு பெற்றான். இன்றோடு முடிவு பெற்றான். அது சரீர பலவீனமாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், சொத்து பிரிவினையாக இருக்கலாம், ஏமாற்றப்பட்டதாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சகலமும் முடிவுக்கு வந்துவிட்டது. வீடு தேடி வரப்போகிறது. ஆண்டவர் உங்களை கனப்படுத்தப் போகிறார். ஏசாயா நாற்பத்தி ஆறு பதினொன்று படி செய்து முடிப்பார். அவர் உண்மையுள்ளவருங்க, நம்முடைய உண்மையை பார்த்தல்ல, அவர் உண்மையுள்ளவர்.
அவர் நல்லவர், அவர் வல்லவர். வல்லவருடைய பிள்ளை நீங்கள், நல்லவருடைய பிள்ளை நீங்கள். இந்த அடையாளம் உங்களுக்கு போதும். அவர் தாமதிப்பதில்லை. ஆபகூக் ரெண்டு மூணு. ஜெபிக்கலாம். இத்தனை காலமும் ஜீவனோடு காத்து நீர் கொடுத்த வாக்கை முழுமையாக சுதந்திரிக்கவே வைத்துள்ளீர் என்பதை கண்டேன். உங்கள் சித்தம் என் வாழ்வில் பூரணமாய் விளங்கட்டும் தகப்பனே, இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு சகல பிரயாசத்திற்கும் பிரயோஜனம் உண்டு, என் நம்பிக்கை வீண் போகவில்லை. ஆமேன். ஹல்லேலூயா.